உடலில் ஏற்படுற பல வியாதிகளுக்கு வாயில் வந்து அறிகுறிகள் தெரியும். சுகர் கண்ட்ரோலாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறி. ஒரு ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வரும்போது பல்லை சுற்றி இருக்கிற சதையில் இருக்கிற தசைப்பிடிப்பு கூட பல்லில் வலியாக காமிக்கலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் செல்வகுமார், ஈறுநோய் மருத்துவர், பல் மருத்துவர். இந்த எபிசோடில் வந்து நம்ம பல் ஆரோக்கியத்தை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் பேச போகிறோம். நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா பல்லு வந்து வாயில் ஒரு பகுதி. வாய் என்ன? வாய் வந்து நம்ம உடம்புல ஒரு பகுதி தான் வாய், அதில் பல்லு ஒரு பகுதி. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடலில் ஏற்படுற பல வியாதிகளுக்கு வாயில் வந்து அறிகுறிகள் தெரியும். பல் டாக்டர்கிட்ட ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போய் செக்கப் பண்ணும்போது உடம்புல வர பல வியாதிகளுக்கு அறிகுறியை கண்டுபிடிச்சி நம்ம அந்த பெரிய உடல் உபாதைகளிலிருந்து தப்பிக்கலாம். அதுதான் நம்ம இப்போ இன்றைக்கி இந்த எபிசோடில் பேச போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சர்க்கரை நோயாளிகள், அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறதே தெரியாமல் இருக்கும். ஆனால் வாயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டிபிள், அதாவது சின்ன சின்னதாக ஈறு கட்டி வரும், சீழ் கட்டி வரும். அது இருந்தால் சர்க்கரை வியாதி இருக்கிறதுக்கான அறிகுறி, சுகர் கண்ட்ரோலாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறி. அது இல்லாமல் பெரிடான்டைட்டிஸ்ன்ற ஈறு நோய் ப்ராப்ளமும் இந்த பேஷண்ட்டுக்கு அதிகமாக இருக்கும். இது இல்லாமல் அவங்களுக்கு எச்ச சுரக்கிறது கம்மியாக இருக்கிறதுனாலையும் சர்க்கரை லெவல் வந்து எச்சையில் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பல் சொத்தை ஏற்படும். இதனால் சர்க்கரை வியாதி இருக்கிற பேஷண்ட்டு ரெகுலராக செக்கப் பார்த்துக்கணும். அப்போது இது மாதிரி சர்க்கரை நோயோட இயர்லி ஸ்டேஜஸை கண்டுபிடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபொரோசிஸ்ன்ற எலும்புருக்கி நோய். இது வந்து பல் டாக்டர்கிட்ட இப்போ பல்செட் போட்டிருந்தாங்கன்னா அப்பப்போ எலும்பு சுருங்கும். போஸ்ட் மெனோபாஸ் விமன் ஒரு ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறவங்களுக்கு ஆஸ்டியோபொரோசிஸ் வரும்போது பல்லை சுற்றி இருக்கிற எலும்பு தான் முதல்ல தேய்மானம் ஏற்படும். அதனால் அதையும் இதனால் கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாமல் பேஷண்ட் சில நேரம் வந்து ப்ளீடிங் கம்ஸ்ன்னு போவாங்க. ப்ளீடிங் கம்ஸுன்றது பயோரியான்னு நம்ம கொலைக்கல் டேர்மில் சொல்லுவோம். இது ஜிஞ்சவைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஜிஞ்சவைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து எர்லியராக இருந்தால் அதை க்ளீன் பண்ணி சரி பண்ணிக்கலாம். சில நேரங்களில் ரத்த புற்றுநோய் கூட இதை மாதிரி கம்ஸில் ப்ளீடிங் மாதிரி வரலாம். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த போஸ்ட் மோனோபாசல் விமன் மெனோபாஸ் நின்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டீஸ்குவாமேட்டிவ் ஜிஞ்சவைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் வரும். ஈறு வந்து ரெட்டிஷாக எரியும், என்ன சாப்பிட்டாலும் காரமாக சாப்பிட்டா எரியும், என்ன சாப்பிட்டாலும் எரியும். இது சில நேரங்களில் ஸ்கின் லீஷன்ஸில் கொண்டு போய் விடும். இந்த ஸ்கின் லீஷன்ஸ் வரத்துக்கு முன்னாடியே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஈரில் வர இந்த மாதிரி டீஸ்கோமேட்டிவ் ஜிஞ்சவைட்டிஸ் பார்த்து நம்ம மருந்து எடுத்துக்கிட்டால் நமக்கு ஸ்கின் லீஷன்ஸ் வராமல் தடுக்க முடியும். இது இல்லாமல் ஹெச்ஐவி, எய்ட்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு வாயில தான் முதல்ல அறிகுறி தெரியும். ஸோ அதெல்லாம் பார்த்தா கூட நம்ம டயக்னோஸ் பண்ணணும். இது இல்லாமல் தூக்கமின்மை, நைட்டு சரியாக தூங்குறது இல்லை, இல்லை நர நரன் பல்ல கடிக்கிறது இருக்கிறவங்களுக்கு பல்லு தேய்மானம் ஏற்பட்டு அதனால் they develop செரிமான கோளாறுகள் ஏற்படும். இந்த செரிமான கோளாறுகளால் அவங்களுக்கு வந்து சரியாக உணவு சாப்பிடாம நிறைய உடல் உபாதைகள் வரும். அதனால் சரியான தூக்கம் ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் இந்த மாதிரி பல்லு தேய்மானம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். அப்படி ஏற்பட்டால் அதுக்கான வைத்தியத்தை பண்ணி சரி பண்ணணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த க மசில் ஸ்பேசம், இந்த தசை பிடிப்புங்க, இப்போ பல்லை சுற்றி இருக்கிற சதையில் இருக்கிற தசைப்பிடிப்பு கூட பல்லில் வலியாக காமிக்கலாம். அண்ட் வைஸ் வர்ஸாகவும் நடக்கலாம். பல்லை நம்ம நல்லா சுகாதாரமாக மெயின்டைன் பண்ணோன்னா பல்லையும் பல்லை சுற்றி இருக்கிற ஈறு அந்த வாய் சுகாதாரத்தை நல்லா பேணுனா நமக்கு உடல் உபாதைகள்லேருந்து பெரிய விடிவு காலம் கிடைக்கும். வாய் துர்நாற்றத்தை வச்சே ஒரு பர்சனுக்கு என்ன டைப் ஆஃப் டிசீஸ் இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும். அது வந்து ஒரு டென்டிஸ்ட்னாலேயோ இல்லை ஒரு பொது நல மருத்துவர்னாலேயோ கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சுகர் பேஷண்ட்டுக்கு கீட்டோன் ஓடர், ஒரு அசிட்டோன் ஓடர் ஸ்மெல்லு இருக்கும், ஒரு கேஸ் ஸ்மெல்லு இருக்கும்னு வச்சுக்கோங்க. டாக்டர் வந்து அவங்க வாய்க்கிட்ட வந்து மோந்து பார்த்தாலோ இல்லை சில பரிசோதனைக்கு மூலியமோ இதை கண்டுபிடிக்க முடியும். இது இல்லாமல் லங் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் வாய் துர்நாற்றமும், கிட்னி டிசார்டர் பேஷண்ட்டுக்கு பூண்டு மாதிரி யூரிமிக் ஸ்மெல்லு இருக்கும். இது இல்லாமல் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஃபிஷ்ஷி ஓடர், ஒரு கருவாடு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு கிட்ட இருக்கும். ஸோ இதை மாதிரி உடம்புல ஏற்படுற வேரியஸ் உபாதைகளுக்கு வாய் வழியாக வாயில் அவங்க மூச்சு விடுறதை வச்சு கூட நம்ம டயக்னோசிஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம உடம்பை நம்ம நல்லா பார்த்துக்கணும். முழு உடல் ஆரோக்கியத்திற்கு வாய் ஆரோக்கியம் இன்றியமையாதது. இந்த எபிசோடில் வாய் ஆரோக்கியத்துக்கும் அதனால் ஏற்பட உடம்பு ஆரோக்கியத்திற்கும் சம்மந்தத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சர்க்கரை நோய்க்கும் அதனால் ஏற்படுற வாய் பிரச்சனைகளை பற்றியும் பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.